அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் ஸ்ரீமதி கவிதா சக்திவேல், திருப்பூர் மாவட்டம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தானமும் வழிபாடுகளும் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா திருப்பதி வெங்கடாச்சலபதியை அடிக்கடி போயிட்டு வர்றது, திருப்பதிக்கு போயிட்டு வர்றது மிக சிறந்த நல்ல பலனை கொடுக்கும். மேலும் பார்த்தீங்கன்னா உத்திரட்டாதி நட்சத்திர நாளில் நீங்கள் வந்து திருமால் பெருமாளை வழிபாடு செய்கிறது மிக சிறந்த பலனை கொடுக்கும். எப்பெல்லாம் உங்களால் வழிபட முடியுமோ அப்பெல்லாம் வந்து வேப்ப மரத்துக்கு நீங்கள் தண்ணீர் ஊற்றிக்கிட்டே இருக்கணும். இந்த வேப்ப மரத்தில் தண்ணீர் நீங்கள் ஊற்றிக்கிட்டே இருக்கவருக்கு உங்களுடைய வாழ்க்கையில நல்ல வளர்ச்சி பாதை உண்டாகும். மேலும் பார்த்தீங்கன்னா பசுவுக்கு கீரை வகைகளை கொடுக்கறது, பசுவுக்கு வாழைப்பழம் கொடுக்கறது, இதெல்லாம் உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். காமதேனு சிலையை வச்சு நீங்கள் வழிபாடு செய்கிறதும் இன்னும் நல்ல பலனை கொடுக்கும். வீட்டில் மீன் தொட்டி வளர்க்குங்க. இந்த மீன் தொட்டியில் மீன் வந்து நீந்துறதை நீங்கள் பார்த்துட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி உண்டாகும். அன்னாசி பழம், திராட்சை, பன்னீர் திராட்சை இதையெல்லாம் நீங்கள் தானமாக கொடுக்கலாம். இதில் உணவாக எடுத்துக்கலாம். நீங்கள் கோயிலில் போய் தானமாகவும் கொடுக்கும்போது உங்களுக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்கும். மேகன் பார்த்தீங்கன்னா கர்ப்பவதியாக இருக்கக்கூடிய குரு பகவான், அதாவது ஜீவ சமாதி, கர்ப்பமா கர்ப்பமதியாக இருக்கிறவங்களுக்கு நீங்கள் அன்னதானம் கொடுக்கறது, அவங்களுக்கு ஒரு உதவி செய்கிறது உங்களுக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்கும். மேலும் பார்த்தீங்கன்னா குரு பகவான் என்று சொல்லக்கூடிய ஜீவசமாதி வழிபாடு, சித்தர்களோட ஜீவசமாதி வழிபாடு செய்கிறது உங்களுக்கு மிகச்சிறந்த பலனை கொடுக்கும். இந்த உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா புனர்பூச நட்சத்திரனால சுபகாரியங்களுக்காக நீங்கள் வெளியூர் செய்யறதை தவிர்த்து கொள்ளுங்க. குலதெய்வ வழிபாடு செய்யறது உங்களுக்கு வந்து குலத்தை காத்திடும், உங்களுக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்கும். நன்றி, வணக்கம்.